Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். நம்மளோட நேரத்தை நம்ம சரியாக உபயோகிக்கிறோமா அப்படின்றது தான் இன்றைக்கி டாப்பிக்கு. ஏன்னா மோஸ்ட்லி நம்ம என்ன பண்ணுறோன்னா, நிறைய பேர் வந்து வேலை பார்த்துட்டே இருக்காங்க, நிறைய பேர் கவலைப்பட்டுட்டே இருக்காங்க, நிறைய பேர் வந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒன்று செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் அவங்க கூட அவங்க அதிக நேரம் இருக்காங்களா, ஸ்பெண்ட் பண்ணுறாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி தான். இதனால் அவங்கள பற்றின புரிதல் அவங்களுக்கே இருக்காது. ஆனால் நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசை என்னென்னா, நம்ம கூட நம்ம இருக்கிறவங்க வந்து நிச்சயமாக நம்மளை புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும் அப்படின்றது வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. நம்மளுக்கு நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கே நேரம் இல்லை, நம்ம கூட இருக்கிறவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி நேரம் இருக்கும் அப்படின்றத யோசித்து தான் பார்க்கணும். அதோட இந்த எந்திர யுகத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைங்களுக்கோ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ உடம்பு முடியலை அப்படின்னா உடனே ஒரு மாத்திரை கொடுத்து உடனே டாக்டர்கிட்ட பார்த்து இதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது அப்படின்றதுல தான் குறியாக இருக்கோமே ஒழிய, சரியாக இருக்கிறதுனா இப்போ ஒரு சளி பிடிக்குது இல்லை காய்ச்சல் அடிக்குதுன்னா அந்த காய்ச்சல் நின்று போச்சுன்னா சரி, ஆனால் உண்மையிலேயே அந்த காய்ச்சலுக்கு உண்டான பேஸ் சரியாயிடுச்சா, இல்லை அந்த சளி வந்து உண்மையிலேயே சரியாயிடுச்சா, இல்லை வெறுமனே வெளியில் வர சளி மட்டும் நின்றுடுக்கா அப்படின்ற அந்த புரிதல்லாம் அவங்களுக்கும் தேவையில்லை. அதை பற்றி தெரிஞ்சுக்கிற அவசியமும் இல்லை. ஏன்னா எல்லாருமே ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க, time இல்லை time இல்லை time இல்லை. ஸோ நம்ம வார்த்தைகள் வாழ்க்கையாகுது, நம்ம எதை சொல்கிறோமோ அதுதான் நடக்குது. அப்போ time இல்லை அப்படின்றது இல்லை, நம்மளால் அந்த அளவுக்கு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க முடியலை. எல்லாத்தையும் வா வாழ்க்கையை பெர்ஃபெக்டாக ஆக்கிக்கிறணும்னு நினைக்கிறோம். எல்லாரும் எல்லா நேரமும் உடம்பெல்லாம் சௌரியமாக இருந்து நல்ல விதத்தில் போகணும். அவங்க கூட அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க அவங்கவுங்க கூட அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கணும். நம்ம கூட இருப்போம், அவ்வளோதான். ஸோ அவங்கள டாக்டர்கிட்டலாம் கூப்பிட்டு போய் மற்ற வேலைகள்லாம் பண்ணுவோம். ஆனால் அது உண்மையாக வந்து சரியாச்சா இல்லையான்றதை பற்றின அக்கறையெல்லாம் இல்லை. ஏன்னா நம்ம உடம்பை பார்த்துக்கிறதுக்கே நம்மளுக்கு நேரம் போகலை. ஸோ இந்த விஷயத்தை தயவு செஞ்சு இனிமேல் உங்கள் கருத்தில் வச்சு யோசித்து பாருங்கள். இதை ஏன் நம்ம இங்கே சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் எதை ஈர்க்கிறீங்க, எனக்கு நேரம் இல்லை, நான் வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கேன்னா உங்கள் லைஃப் பூரா வேகமாக ஓடும். உங்களால் அச்சீவ் பண்ண முடிகிற விஷயத்த கூட அச்சீவ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த எந்திர யோகத்தில் வேக வேகமாக போகிறப்போ நல்ல விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இப்போ உங்கள் லைஃப்பில் எது வேணும் எது வேணாம், நின்று எதையும் ரசிக்க முடியுதா அப்படின்றதெல்லாம் நல்லா யோசித்து பாருங்கள். எல்லாத்துக்கும் கொஞ்சம் time அண்ட் ஸ்பேஸ் கொடுங்க, இடம் கொடுங்க. அண்ட் உங்களோட எனர்ஜி வந்து வேறு லெவலில் இருக்கும். அந்த எனர்ஜி வந்ததுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியதை செஞ்சு பாருங்கள். நீங்கள் செய்கிற எல்லாமே ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக இருக்கும்.